Hello friends, welcome to SAMJOE Academy. இன்றைக்கி T N TET twenty twenty ஃபைவ்க்கான paper two examination நடந்து முடிஞ்சிருக்கு இல்லையா? எல்லோரும் நல்லபடியாக எழுதிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோவில் நம்ம பேப்பர் டூ உடைய தமிழ் கொஸ்டின்ஸ்க்கு answer Key பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், தெரிநிலை பெயரெச்ச விகுதிகள். பொதுவாக பெயரெச்சம் அப்படின்னாலே நம்ம ஆ அப்படிங்கிற விகுதி கொண்டு முடியும்னு சொல்லலாம். பட் அது வந்து எல்லா ஆப்ஷன்லையுமே இருக்குது. ஸோ இதுக்கு வந்து கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி, தெரிநிலை பெயரெச்ச விகுதிகள் ஆப்ஷன் டி, ஆ அண்ட் உம். பின்வருவனவற்றில் முன்னிலை வினை இது. முன்னிலை வினை ஆப்ஷன் பி சென்றீர்கள். இதே இது நீங்கள் அப்படின்னா முன்னிலை பெயர்னு சொல்லலாம். பின்வரும் தொடர்களில் முற்றெச்சம் எது? ஸோ நம்ம வீடியோ வந்து பார்த்தவங்களுக்கு இந்த கொஸ்டின் வந்து வரும்போது கண்டிப்பாக என்னோட ஞாபகம் வந்திருக்கும். ஸோ நம்ம பிவைக்கில் வந்து பார்த்துருந்தோம் இல்லையா, அது வந்து உங்களுக்கு தனியாக கூட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ முற்றெச்சம் அப்படின்னா நம்ம ஆப்ஷன் பி வந்து சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல படித்தனல் அப்படிங்கிறது வினை முற்று, படித்தனல் மகிழ்ந்தனல், இதில் வந்து முற்றெச்சம் வந்திருக்கும். மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள். ஸோ ரொம்பவே ஈஸியானது ஆப்ஷன் ஏ, மெய் எழுத்துக்கள் பதினெட்டுமே மொழி முதல்ல வராது. ஈரசைச்சீருக்கு வழங்கப்பெறும் வேறு பெயர். ஸோ ஆப்ஷன் பி இயற்சீர், ஆசிரிய உரிச்சீர்னு சொல்லிட்டு ஈரசைச்சீருக்கு வேறு பெயர்கள் உண்டு. நெக்ஸ்ட் ஒன், கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகவும் இலக்கியங்களில் மட்டும் பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள் டேஸ். ஸோ ஆப்ஷன் பி திரிசொல். இது வந்து பேப்பர் ஒன்லேயும் கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் இந்த கொஸ்டின். நெக்ஸ்ட் ரெண்டு கூற்று இருக்குது. விகார புணர்ச்சியின் வகைகளை மூன்றாக பிரிக்கலாம். கூற்று இரண்டு, ஊருக்கு செல் என்பது நான்காம் வேற்றுமை தொடர் அன்று. ஓகேவா, கொஸ்டினை ஃபுல்லாக ரீட் பண்ணணும். ஃபுல்லாக ரீட் பண்ணல அப்படின்னா தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து கரெக்ட் தான். விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். தோன்றல் விகாரம், கெடுதல் விகாரம், திரிதல் விகாரம் சொல்லிட்டு மூன்றாக நம்ம பிரிக்கலாம். ஸோ அது கரெக்டு. நெக்ஸ்ட் ஒன், ஊருக்கு செல் அப்படிங்கிறது கூ அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு கொண்டு முடிஞ்சிருக்கு. ஸோ அது வந்து நான்காம் வேற்றுமை தான். அது இது நம்ம நான்காம் வேற்றுமை தொடர்னு சொல்லலாம். பட் இங்கே ஸ்டேட்மெண்ட் வந்து அன்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த கூற்று வந்து தவறானது. ஓகேவா, ஸோ கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு, ஆப்ஷன் ஏ. சரியான வியங்கோள் வினைமுற்று சொற்கள் அமையுமாறு பாடலடியை பொருத்துக. ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக, ஆப்ஷன் டி. ஸோ இது வந்து யசோதர காவியம் அப்படிங்கிற அந்த நூலுடைய பாடல் வரி தான் அது. ஏழைக்கு உதவுதல் சாலச் சிறந்தது என்பர். இத்தொடரில் சாலச் சிறந்தது எவ்வகை சொல்? ரொம்பவே ஈஸி, ஆப்ஷன் டி உரிச்சொல். உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் என்ற தொடரில் உள்ள வினையெச்ச சொற்களை கண்டறிந்து குறிப்பிடுக. ஸோ இதில் இந்த மூணுமே வந்து வினையெச்சம் தான். உருண்டு, தவழ்ந்து, நெளிந்து, ஆப்ஷன் பி. உரு உண்டு பிறந்து வளர்ந்த இடந்தனில் இத்தொடரில் பெயரெச்சம் எது? பெயரெச்சம் வந்து நம்ம வளர்ந்தன்னு சொல்லலாம், ஆப்ஷன் சி.
நெக்ஸ்ட் பொறுத்துக. புன்புலம் அப்படின்னா பண்பு தொகை, தாழ்பூந்துறை வினைத்தொகை, பாய்வன பலவின்பால் வினைமுற்று, தடவரை உரிச்சொல் தொடர். ஸோ நம்ம என்ன ஆப்ஷன் சூஸ் பண்ணலாம் அப்படின்னா மூன்று நான்கு இரண்டு ஒன்று. ஸோ ஒன்று கண்டுபிடிச்சாலே போதும், ஆப்ஷன் பி. பல்பல பலவின் பயங்கழு கொல்லி தொடரில் வர வேண்டிய வல்லின ஒற்று. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ பல் பல பலவின் இந்த இடத்துல வந்து இப்போ அப்படிங்கிற வல்லின ஒற்று வரும். நெக்ஸ்ட் கூற்று காரணம். வினைத்தொகையை நன்னூலார் காலம் கறந்த பெயரெச்சம் என கூறியுள்ளார். ஸோ இது வந்து கரெக்ட் தான். வினைத்தொகை இப்படி சொல்லுவாங்க, அந்த அது வந்து நன்னூலுடைய பாடல் வரி தான். ஸோ இது கரெக்ட். காரணம் வினைத்தொகையானது மூன்று காலமும் பொருந்தும்படி அமைந்து வரும். ஸோ இதுவுமே வந்து கரெக்ட் தான். ஊறுகாய், ஊறிய காய், ஊறுகிற காய், ஊறும் காய். ஸோ அந்த மாதிரி முக்காலத்துக்கும் இது வந்து வரும். ஸோ அப்போ நமக்கு ரெண்டு கூற்றுமே சரி, கூற்று சரி, காரணம் சரி, ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் ஒன், உயிர்மெய் எழுத்துக்களில் மொழிக்கு முதலில் வராத எழுத்து எது? மொழிக்கு முதலில் வராத உயிர்மெய் எழுத்து ரொம்பவே ஈஸி, ஆப்ஷன் ஏ. இது தனியாக கூட மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ டா, ரா, ஸோ இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் வந்து மொழிக்கு முதல்ல வராது இல்லையா? நெக்ஸ்ட் பொறுத்துக. வெண்பா செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, களிப்பா துள்ளலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்தப்போ நான்கு ஒன்றுன்னு சொல்லலாம், ஆப்ஷன் பி. அஞ்சு, இளைஞ்சி, சாம்பர் இச்சொற்களில் அமைந்துள்ள போலியின் வகைகளை முறைப்படுத்துக. ரொம்பவே ஈஸி. அஞ்சு வந்து முற்றுப்போலி, இளைஞ்சி அப்படிங்கிறது இடைப்போலி, சாம்பர் அப்படிங்கிறது கடைப்போலி. ஓகேவா? முற்றுப்போலி, இடைப்போலி, கடைப்போலி, option D. Next one, Kapilar என்று சொல்லியிருக்கான மாத்திரை அளவு என்ன? இது புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் தான். ஸோ இதுக்கு வந்து மூன்று மூன்றரை மாத்திரை. நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது டேஸ் எனப்படும். நிலைமொழி அதாவது சம்திங் ப்ளஸ் சம்திங் இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நிலைமொழி, இது வருமொழி. நிலைமொழியின் இறுதி எழுத்து இருந்துச்சு அப்படின்னா இதை நம்ம உயிர் ஈற்றுன்னு சொல்லலாம். உயிரெழுத்து, உயிர் ஈற்று புணர்ச்சி, ஆப்ஷன் டி. ஐந்தாம் மற்றும் ஏழாம் வேற்றுமையில் இடம்பெறும் வேற்றுமை உருபு எது? ஆப்ஷன் டி இல் அப்படிங்கிற வேற்றுமை உருபு தான் வந்து ஐந்து மற்றும் ஏழுலையுமே வரும். ஓகேவா? ரெண்டு வேற்றுமைகளையும் வரக்கூடிய உருபு ஆப்ஷன் டி. வில்வாள் இலக்கண குறிப்பு தருக. ஸோ வந்து உம்மை தொகை, வில்லும் வாளும் உம்மை தொகை. விற்கொடி இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி யாது? ஸோ வந்து திரிதல் புணர்ச்சி இல்லையா? வில் கூட்டல் கொடின்னு சொல்லிட்டு இருக்கும். இதில் இல் அப்படிங்கிற எழுத்து வந்து இருன்னு சொல்லிட்டு திரிந்து வந்திருக்கும், ஆப்ஷன் பி.
கீழ்காணும் தொடரில் எது இடைச்சொல் தொடர்? ரொம்ப ஈஸி, ஆப்ஷன் சி மற்றொன்று. வைப்பு என்னும் சொல் குறிக்கும் பொருள் ஆப்ஷன் டி நிலப்பகுதி. வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. இக்குறளில் உள்ள முரண் சொற்களை கண்டறிந்து எழுதுக. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் பி தான், வலியார் மெலியார், இதான் வந்து முரண் சொற்கள். முரண் அப்படின்னா ஆப்போசிட் மீனிங்கில் இருக்கு இல்லையா, ஸோ அதுதான். நெக்ஸ்ட்டு, கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி. ரொம்பவே ஈஸியான கேள்விதான் இல்லையா? இது வந்து பிரிது மொழிதல் அணின்னு சொல்லலாம். உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது டேஸ் அணி. பாருங்க, ஒரே டாபிக்லேருந்து ரெண்டு கொஸ்டின். ஆப்ஷன் பி பிரிது மொழிதல் அணி, அதுக்கான டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க, அதோட எடுத்துக்காட்டு கொடுத்து கேட்டிருக்காங்க. ஆடுக செங்கீரை எனும் தொடரில் ஆடுக என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு ஆப்ஷன் ஏ வியங்கோல் வினைமுற்று. பகாபதம் டேஸ் வகைப்படும். ஆப்ஷன் சி நான்கு. பெயர் பகாபதம், வினை பகாபதம், இடை பகாபதம், உரி பகாபதம் சொல்லிட்டு நான்கு வகைப்படும். மயங்கொலி பிழையற்ற தொடர் இது. மயங்கொலி பிழை, ஓகேவா? வல்லின பிழை நீங்கள் தேடக்கூடாது. மயங்கொலி பிழைனா என்னது? ரா ரா ழா, ஸோ இந்த மாதிரி எந்த இடத்துல கரெக்டான எழுத்து வரும். ஸோ இதுக்கு நம்ம ஆப்ஷன் சி சொல்லலாம். இல்லை வீரத்திரைங்கிறது இந்த ரா வந்து வராது. இல்லை பாருங்கள் விண்ணை, ஸோ ரெண்டு சுழின்னு வராது இல்லையா? மயங்கொலி பிழையற்றது வந்து ஆப்ஷன் சி. ஸோ என்னை பொறுத்தவரையில் தமிழ் அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸியாக கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் பார்த்தோம், அதில் வந்து லெவன்த்து டுவெல்த்து வந்து நிறைய கேள்வி கேட்ட மாதிரி இருந்துச்சு. பட் இந்த கொஸ்டின் பேப்பர் ரொம்பவே ஈஸியாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அண்ட் ஓவரால் எக்ஸாமே வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம், ஓகேவா? என்னை பொறுத்தவரை தமிழில் ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. கண்டிப்பாக டுவெண்ட்டி சிக்ஸ் அபோவ் ஈஸியாக எடுக்கலாம். ஸோ உங்களுடைய ஒப்பீனியன் அப்படிங்கிறத மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு அப்கமிங் வீடியோஸில் நான் உங்களுக்கு வேறு சப்ஜெக்ட் வந்து answer Key கொடுக்குறேன். Thank you.